நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் 1/4 கப் நெய் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட நெய் இல்லைன்னா அதுக்கு பதில் எண்ணெய் கூட நீங்கள் சேர்க்கலாம். இது கூட அரை கப் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். நான் ஹெல்த்தியாக இந்த பிஸ்கெட் செஞ்சுருக்கிறதுனால நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணி செஞ்சுருக்கேன். நீங்கள் சர்க்கரை கூட சேர்க்கலாம். சர்க்கரை சேர்த்திங்கன்னா பவுட்ரு பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் எசன்ஸ் வந்து நான் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட ஏலக்காய் எசன்ஸ் இல்லைன்னா ஏலக்காய் பவுடர் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு விஸ்க் வச்சு நல்லா கலந்துடணும். இந்த நாட்டு சர்க்கரையும் நெய்யும் நல்லா கலந்து வர மாதிரி இதை நல்லா கலந்துடணும். இதை நல்லா கலந்ததுக்கப்புறம் இதில் 1/4 கப் தண்ணி வந்து சேர்க்கணும். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்திங்கன்னா இது நல்லா க்ரீம் மாதிரி வந்துடும். இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா போதும், நல்லா க்ரீமியாக வந்துடும். நல்லா க்ரீமியாக வந்ததுக்கப்புறம் தான் நம்ம கோதுமை மாவு வந்து சேர்க்கணும். 1/4 கப் தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்தீங்கன்னா போதும். இந்த அளவுக்கு நல்லா க்ரீமி டெக்ஸ்டராக வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக வந்ததுக்கப்புறம் இதில் வந்து 1 கப் கோதுமை மாவு சேர்த்து நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசையணும். இதெல்லாம் நல்லா கலந்ததுக்கப்புறம் 1/4 கப் கோதுமை மாவு வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டு நல்லா பிசையணும். இது வந்து சப்பாத்தி மாவு பதத்தில் இருக்கணும். இப்போ இன்னும் 1/4 கப் மாவு சேர்த்துட்டு நல்லா கலந்துடணும். 1.25 கப் மாவுக்கு 1/4 கப் நெய் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு நெய்யோ எண்ணெயோ சேர்த்திங்கன்னா தான் பிஸ்கெட் வந்து நல்ல மொறு மொறுப்பாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா இந்த அளவுக்கு நல்லா அழுத்தி பிசைஞ்சதுக்கப்புறம் இந்த அளவுக்கு கையில் ஒட்டாமல் இருக்கணும். இந்த அளவுக்கு சாஃப்டான மாவாக இருக்கணும். இப்போ இதை ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துடலாம். இதில் மாவு தொடவே வேண்டாம், நமக்கு ஒட்டாமல் தான் வரும். இந்த மாதிரி இந்த திக்னஸில் தட்டினதுக்கப்புறம் ஒரு சின்ன மூடி வச்சு ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்தீங்கன்னா போதும். இதில் வந்து எந்த ஒரு வெடிப்புகளும் இல்லாமல் இந்த மாதிரி ஸ்மூத்தாக தட்டிட்டு தான் நம்ம வந்து ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுக்கணும். உங்களுக்கு வெடிப்புகளோட பிஸ்கெட் இருந்ததுன்னா எண்ணெயில் போடும்போது பிரியும். அதனால வெடிப்புகள் இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக தட்டிட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன மூடி வச்சு லைட்டாக அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்கனாலே ஈஸியாக வந்துடும். இப்போ இதே மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் எல்லா பிஸ்கெட்டுமே ரெடி பண்ணி எடுத்துடலாம். உங்ககிட்ட பிஸ்கெட் கட்டர் இருந்ததுன்னா அதை வச்சு உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் கூட நீங்கள் கட் பண்ணி எடுக்கலாம். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துடலாம். இப்போ எல்லா பிஸ்கெட்ஸும் ரெடியாக இருக்குது. இப்போ எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம்.
இப்போ ஒரு பேனில் எண்ணெய் நல்லா ஹீட்டாக இருக்குது. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தான் ஃப்ரை பண்ணணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா டக்குன்னு கலர் மாறிடும், உள்ளே வந்து குக் ஆகாமல் இருக்கும். அதனால மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிங்கன்னா தான் உள்ளே நல்லா கிறிஸ்பியாகி வரும். இப்போ மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஒரு பக்கம் நல்லா கிறிஸ்பி ஆனதுக்கப்புறம் மெதுவாக திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் கலர் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கணும். எண்ணெயோட சவுண்ட் எல்லாம் கம்மியானதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கணும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பியாகி வந்திருக்கு. இதை ஒரு டிஷ்யூ பேப்பரில் மாற்றிடலாம். சூப்பரான ஹெல்தியான கோதுமை பிஸ்கெட் வந்து ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இப்போ இதே மாதிரி எல்லா பிஸ்கெட்ஸுமே ரெடி பண்ணி எடுத்துடலாம். மீதி இருக்கிற பிஸ்கெட்ஸையும் இதே மாதிரி போட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். நம்ம நெய் சேர்த்ததுனால நல்ல வாசனையாக நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இது ஒரு மாதம் வரைக்கும் நம்ம பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்ல கோல்டன் கலர் ஆனதும் இதை வந்து டிஷ்யூ பேப்பரில் மாற்றிடலாம். சூப்பரான டேஸ்டில் நெய் பிஸ்கெட் வந்து ரெடி ஆகிட்டு ரொம்ப நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் இதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருக்கேன். சூப்பரான கிறிஸ்பியான கோதுமை பிஸ்கெட் வந்து ரெடி ஆகிட்டு நம்ம இதில் மைதா வெள்ளை சர்க்கரை இல்லாமல் செஞ்சுருக்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தியான பிஸ்கெட் ரெசிபி. குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கோதுமை பிஸ்கெட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். சூப்பராக கிறிஸ்பியாக வந்திருக்கு. ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பிஸ்கட் ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க.